விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை முருங்க மரத்திலிருந்து பிடித்து கொண்டு வரும் போது கதை சொல்லத் தொடங்கியது. யமுனை நதிக்கரையில் சடகோபன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பேரழகு வாய்ந்த பெண்ணொருத்தி இருந்தாள். அவள் பெயர் சின்னியாள். தேவலோகத்தில் இருக்கும் அப்சரைகளை தோற்கடிக்கும் அழகு அவளிடம் இருந்தது. தனது தந்தைக்கு சீடனாக இருந்த மூன்று பேர் சின்னியாளை மணந்து கொள்ள விரும்பினர். சடகோபனிடம் சென்று பெண் கேட்டனர். மூவரில் ஒருவருக்குத்தானே மணமுடித்துக் கொடுக்க முடியும் என்று கூறினார் சடகோபர். இதை கேட்ட மூவரும் சின்னியாளை மணந்து கொள்ள முடியவில்லை என்றால் உயிரை துறப்போம் என்று ஒவ்வொருவரும் தெரிவித்தனர். இதனால் பயந்து போய் தன் மகளுக்கு திருமணம் செய்ய முடியாமல் தவித்தார் சடகோபன். இப்படியே நாட்கள் சென்றன. மூவரும் சின்னியாளின் முகத்தை பார்த்து கொண்டு வாழத் தொடங்கினர். திடீரென்று ஒரு நாள் அந்த பெண் இறந்து விட்டாள். அவளை இழந்த மூவரும் வருத்தத்தால் நிலை குலைந்தனர். அவளை பூக்களால் நன்றாக அலங்கரித்து மயானத்திற்கு எடுத்துச் சென்று எரியூட்டினர். அம்மூவருள் ஒருவன் சுடுகாட்டிலேயே ஒரு குடிசை போட்டுக் கொண்டான். பிச்சை எடுத்து அதில் கிடைப்பதை உண்டு அவளது சாம்பலையே படுக்கையாக்கிக் கொண்டு காலம் கழித்தான். மற்றொருவன் அவளது அஸ்திகளை கங்கையில் சேர்ப்பிக்கப் போவதாகச் சொல்லிவிட்டுச் சென்றான். மூன்றாமவன் துறவியாக மாறி தேசங்களுக்கு வழிநடையாக சென்றான். துறவியாக இருந்தவன் ஒவ்வொரு ஊராக சுற்றி வரும் போது ஒரு கிராமத்தை வந்தடைந்தான். அங்கே ஒரு வீட்டிற்கு சாப்பிடச் சென்றான். துறவி சாப்பிடும்போது அந்த வீட்டிலிருந்த குழந்தை அழ ஆரம்பித்தது. அதை யாராலும் சமாதானப்படுத்த முடியவில்லை. வீட்டுக்காரி கோபம் தாங்காமல் அந்த குழந்தையை தூக்கி நெருப்பில் எறிந்து விட்டாள். நெருப்பில் விழுந்து இறந்தது. விருந்தாளியாக வந்திருந்த துறவி இதை கண்டதும் அதிர்ச்சியானான். ஐயையோ, நான் ஒரு துறவி. இப்படிப்பட்ட ராட்சசி செய்த சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன். ஒரு குழந்தையை கொன்று விட்டாயே என்று அழுது கதறிக்கொண்டே எழுந்தான். அந்த வீட்டிலிருந்த ஒருவன் துறவியை பார்த்து, சுவாமி, என் மந்திர சக்தியின் வலிமையால் உடனே குழந்தையை உயிர்ப்பித்து விடுகிறேன் என்றான். மந்திரத்தை உச்சரித்தவுடன் குழந்தை எழுந்துவிடும் என்று கூறினான். உடனே அவன் மந்திர புத்தகத்தை எடுத்து வந்து கையில் ஒரு பிடி மண்ணை வைத்து கொண்டு மந்திரத்தை உச்சரித்தான். பிறகு அந்த மண்ணை சாம்பல் மீது வாரி இறைத்தவுடன் முன்பு இருந்தபடியே குழந்தை பிழைத்து கொண்டது. இதை கண்ட துறவிக்கு ஆச்சரியமாக இருந்தது. பின்பு மனதை சமாதானப்படுத்தி கொண்டு உணவு சாப்பிட்டான். அன்று இரவு அங்கேயே தங்கினான். அந்த புத்தகம் பரண் மீது இருந்தது.
இரவு நேரம் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் பூனை போல் பதுங்கிச் சென்று புத்தகத்தை எடுத்துக் கொண்டு வெளியே வந்தான் துறவி. அந்தப் புத்தகத்தின் மூலம் தன் காதலி சின்னியாளை உயிர்ப்பித்துவிட வேண்டுமென்ற ஆசை அவன் உள்ளத்தில் கிளம்பியது. இரவு பகலாக நடந்து தன் காதலியை எரித்த மயானத்தை வந்தடைந்தான் துறவி. அங்கேயே குடிசை கட்டி அவளது சாம்பலை வைத்திருந்தவனிடம் அனைத்தையும் கூறினான். கங்கைக்குச் சென்றிருந்தவனும் அந்த சமயம் திரும்பி வந்தான். துறவி மந்திரத்தைச் சொல்லி ஒரு பிடி மண்ணை எடுத்து சாம்பல் மீது வாரி இறைத்தான். என்ன அதிசயம்! சின்னியாள் பிழைத்துக் கொண்டாள். இவ்வாறு பிழைத்தெழுந்த அவள் அழகைக் கண்ட மூவருக்கும் அவள் மீது தாங்க முடியாத காதல் ஏற்பட்டது. யார் அவளை மணமுடிப்பது என்று விவாதம் ஏற்பட்டது. ஒவ்வொருவனும் தன்னால் தான் பிழைத்தெழுந்தாள் என்று வாதாடினார்கள். நான் கொண்டு வந்த புத்தகத்தினால் தான் சின்னியாள் உயிர் பெற்றெழுந்தாள் என்றான் துறவி. இல்லை இல்லை, புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையால்தான் அவள் உயிர் பெற்றெழுந்தாள் என்றான் அஸ்திகளைக் கொண்டு வந்தவன். நான் தான் இத்தனை நாள் அவள் சாம்பலை காத்து வந்தேன். ஆகவே அவள் எனக்குத்தான் மனைவியாவாள் என்றான் இன்னொருவன். இக்கதையைக் கூறிவிட்டு வேதாளம், விக்ரமாதித்தா, இந்தக் கதையின் தீர்ப்பு என்ன? அவள் யாருக்கு மனைவியாக தகுதி உண்டு? பதில் தெரிந்தும் சொல்லாமல் மௌனம் காத்தால் உன் தலை நூறு சுக்களாகச் சிதறும் என்றது. உடனே விக்ரமாதித்தன், மந்திர வலிமையால் அவளைப் பிழைக்கச் செய்தவன் அவள் கணவனாக முடியாது. ஏனெனில் உயிர் கொடுத்தவன் தந்தைக்குச் சமமாவான். எலும்புகளைச் சுமந்து கங்கைக்குச் சென்றவன் மகனாவான். அவள் மீது கொண்டுள்ள ஆசையால் அவள் சாம்பலை விட்டுப் பிரியாமல் மயானத்திலேயே தங்கி வாழ்ந்தவனே கணவனாக முடியும். இவ்வாறு விக்ரமாதித்தன் பதில் கூறியதும் அவனது தோளை விட்டுக் கிளம்பி பழையபடியே முருங்கை மரத்தை அடைந்தது வேதாளம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.